வேடசந்தூரில் முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதியின் நினைவு நாளை முன்னிட்டு அஞ்சலி செலுத்திய தி.மு.க-வினர். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் ஆத்துமேடு மற்றும் வேடசந்தூர் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதியின் 7ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு புகழ் அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் வேடசந்தூர் எம்எல்ஏ காந்திராஜன் கலந்து கொண்டு கருணாநிதியின் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். இதில் திமுக தெற்கு ஒன்றிய செயலாளர் வீரா சாமிநாதன், வடக்கு ஒன்றிய செயலாளர் கவிதா பார்த்திபன், வேடசந்தூர் பேரூர் செயலாளர் கார்த்திகேயன், எரியோடு பேரூர் செயலாளர் செந்தில்குமார், வர்த்தகர் அணி அமைப்பாளர் கார்த்திகேயன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ரவிசங்கர், ஒன்றிய துணை செயலாளர் கவிதா முருகன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் பூபதி மாரிமுத்து, முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் சௌடீஸ்வரி கோவிந்தன், பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் சாகுல் ஹமீது, சிறுபான்மையினர் பிரிவு காட்டுபாவா ஷேட் மற்றும் திமுக கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
நம்முடைய தமிழ்நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி என்பது 11.9% இன்றைக்கு உயர்ந்திருக்கிறது என்று சொல்லி இன்றைக்கு காலையில் வந்திருக்கிற பத்திரிகைகள் வந்திருக்கல, அந்த செய்திகள் வந்திருக்கிறது. இந்தியா.